அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய யூடியூப் சேனலின் வாயிலாக பல்வேறு விதமான தகவல்களை, உடலிற்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியமான தகவல்களை நாம் பகிர்ந்து வருகின்றோம். தொடர்ந்து கமாண்டிலே இந்த துஆ எங்களுக்கு வேண்டும் என்று பல விஷயங்களை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதிலே சமீபத்திலே நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, குழந்தைங்களுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு இல்மினுடைய கல்வி ஞானம் அதிகரிக்கவும் ஞாபக சக்தி அதிகரிக்கவும் துஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு நாம் பார்க்க போற விஷயம் அதுதான். நம்முடைய சேனலுக்கு புதிதாக வரவங்களா இருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபர் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா துஆ ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா நீங்க நம்மளுடைய அந்த வசனமே உங்களுக்கு புரியாது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அதை தான் நாம் பார்க்க போகின்றோம். என்னன்னு சொல்லி சொன்னா, கல்வி ஞானம் அதிகரிக்க இறைவனிடத்திலே செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டா சின்ன துஆ தான். அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா, அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா, அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஹஸ்ஸிர் வதம்மிம் பில் கைர் என்கின்ற இந்த துஆவை அவர்கள் படிப்பதற்கு முன்பதாக இதை செய்துவிட்டு படிக்க வேண்டும். படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த துஆ ஓதிட்டு அவங்க படிக்கணும். இப்படி படிக்கிறதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தருகின்றார். கல்வி ஞானத்தை அல்லாஹ் தஆலா மென்மேலும் பரக்கத்து செய்கின்றார். கல்வி ஞானம் அதிகப்படுத்தி தருகின்றார் அல்லாஹ் தஆலா. இதை ஒவ்வொரு தடவை புக்கு திறந்து படிக்க போகும்போதும் சரி, மார்க்க கல்வியை படிக்க போகும்போது சரி, செல்லும் போது அல்லாஹ் தஆலா நமக்கு ஞானத்தை, கல்வி ஞானத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றார். சின்ன துஆ தான். அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா மூணு தடவை. அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா, அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஹஸ்ஸிர் வதம்மிம் பில் கைர். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் இன்னொன்னு என்னன்னு கேட்டா, ஞாபக சக்தி கேட்டிருந்தாங்க. ஞாபக சக்திக்கு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா, ஃபர்ஸ்ட் மூணு தடவை ஸலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். ஸலவாத்தை ஓதிக்கொண்ட பிறகு இப்படி தலையில ஒரு கை, நெஞ்சில ஒரு கை வைக்கணும். வச்சுட்டு யா கவியு யா கவியு என்று ஏழு தடவை ஓத வேண்டும். திரும்ப மூணு தடவை ஸலவாத்தை ஓதி கையில் ஓதி முகத்தில் தடவி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஃபர்லு தொழுகை முடிச்ச பிறகு இதை செய்வதன் மூலமாக ஞாபக சக்தி, நினைவாற்றல் அதிகரிக்கும். வேற இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்லணும்னு சொல்லி சொன்னா, காலை அதிகாலை எந்திரிச்சாங்கன்னு சொல்லி சொன்னா தஹஜ்ஜுடைய நேரத்துல தேன் எடுத்து ஒரு ஸ்பூன் குடிக்கணும். தேனினுடைய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நான் ஞாபக சக்தி, நினைவாற்றல் அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி தருகின்றார். அல்லாஹ் தஆலா கல்வி ஞானம் பெற்ற மக்களாக, அல்லாஹ் தஆலா நினைவாற்றலை பெற்ற மக்களாக அல்லாஹ் தஆலா கேட்ட அந்த அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.